நீங்க இந்த அவனிவன்ல அந்த கண் இது பண்ணனாலதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் பாலா சார் தொடங்கி வச்சதுதான் அவர் இந்த அளவுக்கு உடல்நிலை கெடுத்திருக்கு அதுக்கு என்ன பதில் சொல்லுவாரு நான் என்ன பதில் சொல்றது டாக்டர் சர்டிபிகேட் ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அது எப்படி யாரோ யாரோ என்கிட்ட சொன்னாங்கப்பா நான் பார்க்கல கண்ணை வச்சு பிடிச்சி தச்சுட்டேன் அப்படின்னு அது எப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க முடியும் பொதுவாவே எல்லாரும் கேட்குற கேள்வி கோகர் பட்டணம் பேசிடுவார் அது அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்சிட்ட கேளுங்க இல்ல அருண் மஜிட்ட கேளுங்க இல்ல படத்துல நடிச்சத யார்கிட்ட வேணாலும் கேளுங்க என்னைக்காவது ஒரு நாள் முகம் சுண்டிருக்கேன் நான் கூட கேட்டு பாருங்க அது அவங்களே சொல்லட்டும் பதில் சார் உங்களுடைய படங்கள்லாம் கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை ஒரு வன் நான் ரொம்ப ரத்தம் ரொம்ப இயல்பில் நடக்காததா இருக்க மாதிரி இருக்கேன் இந்த கோபம் உங்க யார்கிட்டருந்து வந்தது ஏன்னா பாலுமேந்திரா சார்ட்ட இருந்தீங்க சார்ட்ட வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது இது எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க இது கற்றுக்கிட்டு வர்றதில்ல அது தவறான பதிலாக கூட இருக்கலாம் அது ரத்தத்தில் இருக்கு சார் இந்த படத்தினுடைய ஓப்பனிங் ஆச்சு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது ஒரு கையில் விநாயகர் ஒரு கையில் பெரியார் இருப்பார் அதை பற்றி சொல்லுங்கள் சார் அது அந்த படத்தோட கிளைமேக்ஸ்க்கான ஒரு குறியீடு தான் தங்கை இறந்ததுக்கப்புறம் படைத்தவனும் இங்கே கை வெறித்தானே முடியும் அதுக்கு எதுக்கும் லிங்க் பண்றதுக்காக குறியீட்டுக்காக அது வச்சிருந்தது பாலானா பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாக்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இப்போ அந்த பக்கம் போய் நீங்கள் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரியை சுற்றி அந்த களம் எப்படி அந்த தேர்ந்தெடுத்தீங்க அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்கா இல்ல இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று வந்துருக்கு அதுவும் மலையாள படம் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க நிறைய திருநெல்வேலி மதுரை கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க சென்னைலாம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கேன் அந்த அந்த கதைக்களத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம் தான் ஓகே அண்ட் சுரேஷ் காமாஜி பிரதருக்கு ஒரு கேள்வி பிரதர் இது வந்து ஒரு ஒரு ஆத்தன்டிக்கான விஷயம் கிடையாது பட் இருந்தாலும் ஒரு நடிகரா வந்து எல்லாரும் சிம்பு அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க ஒரு டேரக்டரா வந்து பாலானாவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க ஆனா நீங்க இந்த ரெண்டு பேரையுமே வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்கீங்க எப்படி நிறைய நிறைய பேருக்கு கேட்ட கேள்வி நிறைய இடத்துல நான் பதில் சொல்லிட்டேன் இப்போ நீங்க உங்களுக்கும் சொல்றேன் அப்படிலாம் கிடையாது நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருக்கும் அதை நம்ம சொல்லிட்டேன் அதுதான் அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி தான் நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க இப்போ நீங்கள் நம்ம எங்கேயாவது ஒருத்தர் தப்பு பண்ணுறோம்னும் போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் ஸோ நம்ம சரியாக இருந்தால் எல்லாம் சரியா இருக்கும் நம்ம அடுத்தவங்களை குறை சொல்கிறத கூட நம்ம சரியாக இருக்கணும் அவ்வளோதான் இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும் அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது ஹேண்டில் பண்ண முடியாதவங்க ஹேண்டில் பண்ணுற முடியும்னு கிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது அவ்வளோ ஒரு இது இருக்காது ஸோ அப்படியும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல இப்போ நீங்கள் எல்லாரும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியும் ஆட்களை நம்ம சூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களோட திறமை இருக்காது ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியிருக்கல ஸோ அதனால அதெல்லாம் ஒரு இது கிடையாது நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்கு அருண் உங்களுக்கு ஒரு கேள்வி இப்போ ரீஸ் ஆயிடுச்சு அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் என்ன பற்றி இவ்வளோ பாசிட்டிவாக சொன்னால் பண்ணிட்டீங்க ஆனால் இந்த படத்தில் நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரொடியூஸ் ஆகும்போது இருந்த ஒரு அந்த கரல் ஹேர் தாடி வச்சு ஒரு அதுதான் அந்த ஆரம்பத்துக்கே போய் மறுபடியும் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா பாலகனாவோட படத்துக்குள்ளே வரும்பொழுது திருப்பி ஒரு வேறு ஒரு வேர்ஷனில் என்ன வரணும் இல்லை ஒவ்வொரு நடிகர்களும் வர்றாங்க அந்த மாதிரி நீங்கள் எதாவது ஃபீல் பண்ணீங்களா அவங்க கெட்டப் எப்படி ஏன் அந்த மாதிரி பழைய இதுக்கு போனீங்க அப்படின்றது இல்ல பாலசர் ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சிருந்தாங்க இந்த கதாபாத்திரம் இப்படி இருக்கணும் இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு ஸோ அதுதான் அது பாலசரோட விஷன் தான் ஸோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம பண்ணோம் எனக்குமே வந்து டோட்டலா நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல அப்படியே மாறுபட்டு பண்ணது தான் இன்னைக்கு இந்த பெயர் கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அதுக்கு பாலாசருக்கு தான் நன்றி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இருக்காது இருக்காது எல்லாமே ரெண்டே காலக்குள்ள தான் இருக்கும் இது வந்து கதை சொல்லப்பட்ட விதம் குறிப்பாக செகண்ட் ஆஃப் அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும் ஃபாஸ்ட்டாக போகும்னா அப்படி அமைஞ்ச அம் காட்சியில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படி அமைஞ்சதுனால அது உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன படம் மாதிரி தெரியுது ஆ ஆமாம் அது ஃபாஸ்ட்டாக போறதுனால அது உங்களுக்கு தெரியல சார் இங்கே சார் சார் வாழ்த்துக்கள் முதல்ல படத்துக்கு இந்த ஸ்டோரி வந்து ரியல் இன்ஸ்பிரேஷனா சார் ஏதாவது நீங்கள் பார்த்ததா இல்லை பேப்பர்ல மாதிரி வந்து தகவல் இல்லையா அப்புறம் பர்ட்டிகுலர் ஹீரோக்கு அந்த மாதிரி டெஃபெண்ட் அப்போ வச்சதுக்கான காரணம் என்ன சார் அந்த இன்சிடென்ட் வந்து ரியலாக நடந்தது ஆனால் சென்னையில் தான் ஆனால் நான் அந்த ஸ்கூல் பேர் சொல்ல முடியாது அந்த பிளைண்ட் ஸ்கூல் ஒரு பிளைண்ட் ஒரு அடுத்து என்ன கேட்டீங்க பேசி பேசியே தான் வசனத்துல சொல்லி சொல்லி சொல்லியே புரிய வைக்கணும்ன்ற ஒரு கால இந்த காலத்துல பேசாமலையும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு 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 முயற்சி பழம் சார் அந்த கதாபாத்திரம் வந்து தூக்குத்தண்டனை கொடுக்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இல்லை அது அந்த காலத்தில் நடந்திருக்கு இல்லையா அந்த இடத்துல அது நடந்துருச்சு அப்படிதான் எடுத்துக்கணும் தவிர அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றது நம்ம தேட வேண்டியதில்லை சார் உங்க படங்கள்ல பழைய படங்கள் பார்த்தாலும் இந்த படம் தான் பார்த்தாலும் ஒரு கிறிஸ்டியானிட்டியை வந்து கிண்டல் பண்ணுவீங்களா விமர்சனிக்கீங்களா இல்ல வேர் பண்ணுவீங்களா தெரியல ஒன்று அவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த பட கேரக்டரும் சரி அவனிமெல்லியும் ஒரு நடிக்கிற மாதிரி வரும் அது வந்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சொல்ல வரீங்க நடிகர் தலத்தையும் கிறிஸ்டியானிட்டி கிறிஸ்டியானிட்டியை சும்மா ஏதோ பண்ணுறேன்ற மாதிரி நீங்க அதை தவறா கூடாது அந்த ஒரு பாட்டை கேட்டு பாருங்க ஆடியோவில் அந்த சின்ன பொண்ணு தங்கச்சி பாடுற பாட்டை கேட்டு பாருங்க அப்படி சொல்லவே மாட்டேங்க முழு பாட்டையும் கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டேங்க நடிகர் திலகம் சிவாஜி நேசன் என்ன எதில் வந்தாரு இதுக்கு முன்னாடி ஆ இல்லை ஒருவேளை அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை கொண்டு வரணும் என்ன மா டைரக்டர் சார் வந்து கடுமையான தண்டனைகள் வேணும் இங்கே தான் கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னா அரபு கண்ட்ரியில் இந்த மாதிரி தண்டனை இருக்குது அது மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்களே இதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை பால சார் சார் இது வரைக்கும் தொடர்ந்து நாலு படம் பண்ணியிருக்கீங்க பட் எல்லா கதைக்களமும் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தெரியுதுன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது

இல்ல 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 இதுலதான் முழுமையா இருக்கேன் ரெடி அந்த இங்க படத்துல இவரு அருண் விஜய் பேசும்பொழுது அவங்க சிஸ்டர் தான் அவர் அவங்க டிரான்ஸ்லேட்டர் மாதிரி எல்லா விஷயங்களும் பேசிட்டு இருப்பாங்க எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு புரிய வைக்கும் பொழுது கிளைமேக்ஸ்ல வந்து அந்த சிஸ்டர் இறந்த அந்த நேரத்துல இவருடைய எமோஷன்ஸே வந்து ஒரு சாங்காவே நீங்க கன்வே பண்ணியிருப்பீங்க அது ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவலி அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாண்டேஜி தான் சாங் பண்ணுவாங்க பண்ணியிருப்பாங்க பட் அவங்களுடைய உணர்வுகள் அவங்க பேசுகிறத சாங்காகவே நீங்க கன்வே பண்ணியிருப்பீங்க அது ரொம்ப நல்லா இருந்தது இன்னொரு விஷயம் வந்துட்டு எப்படி நீங்கள் ஹீரோ கேரக்டருக்கு வந்து ஒரு அழுத்தமான ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டராக போர்ட்ரேட் பண்றீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு படங்களையும் ஹீரோயின் கேரக்டரையும் ரொம்பவும் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்பவும் மற்ற படங்களில் இல்லாத அளவுக்கு நீங்கள் அழகாக போர்ட்ரேட் பண்ணுறீங்க இந்த படத்தில் ஹீரோயின் கேரக்டருக்கும் அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்ததுன்னு படம் ஃபுல்லாகவே ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப்ல அப்புறம் அவங்க தான் அது இவருக்கு ஈக்குவலா அவர் வந்து அந்த படத்தை தூக்கிட்டு சுவந்துட்டு இருக்காங்க அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எப்படி உங்களுக்கு தோணுது அதே மாதிரி உங்க வயலன்ஸ் வந்து ஹீரோயின் மேலேயும் காட்டுறீங்களே ஹீரோ மூலமா நீங்க கேட்டீங்க வயலன்ஸ் வந்து என்னோட ஹாபிட்னு அதாவது என்னோட குணம் அப்படின்றீங்க நம்ம அதாவது வில்லன்களை பழி வாங்கும் பொழுது ஆனா வந்து ஹீரோயின் மேலயும் வந்து எல்லா படங்களையும் ஹீரோக்கள் வந்து வயலன்ஸ் காமிச்சிட்டு தான் இருக்காங்க இந்த படத்துலயும் அந்த பொண்ணு வந்து அந்த ஹீரோவோட அந்த இயலாமையன் அது பேச காது எனக்கு தெரியாது இயலாமைய கிண்டல் அடிக்கிறான் பொதுவாக கிண்டல் வந்து சும்மா அவங்கள அவங்களுக்கெல்லாம் அப்படினும் மூக்க தொட்டாலே வரும் நம்ம மூக்க நம்ம தொட்டாலே வரும் ஏதோ சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது நேருக்கு நேராகவே நான் ரொம்ப டீஸ் பண்ணி பேசுகிற போது அப்படி தான் அடிப்பேன் பட்ட கருணை எல்லாம் ஒன்றும் கிடையாது மற்ற ஹீரோஸ்க்கு கொஞ்சம் விட கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஸ் பர்சனாலிட்டி இல்லையா அருண் ஸோ அதனால என்னால் ஈஸியாக வேலை வாங்க முடிஞ்சது அதனால அது உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது இன்னும் நிஜமாக நிஜமாக எடுத்தோம்னா அது இன்னும் ஓவர் வயோலன்ஸ் ஆகிடும் ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்குல்ல இன்ட்ரோல் பார்க்குறக்கு கிளைமேக்ஸ் இருக்கு அதுக்கு முன்னாடியே மற்ற அடி எல்லாம் போட்டோம்னா அது மிஞ்சி கிடைக்காது நமக்கு பாலசாகர் தமிழ் சினிமாவில ஆயிரம் கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு ஹிந்தி வந்துட்டு தெலுங்கு வந்துட்டு மற்ற லாங்குவேஜ் வந்துட்டு ஒரு முக்கியமான இயக்குனராக ஏன் தமிழ் சினிமா அந்த ஆயிரம் கோடி வந்து வர மாட்டுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க இந்த வியாபார நுணுக்கத்துல எல்லாம் எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை அப்புறம் சொல்லணும் நானா கேட்காம சொல்லணும் மிஸ்டேக்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார் அதுல என்னென்னா எப்படி ஜெயிலில் ரொம்ப சாதாரணமாக ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு ஃபாதர்லாம் போய் பார்க்குறாங்க அது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது ஜெயில் இல்லை அது முன்னாடி உள்ள கோர்ட் சீன்ல க பேசுகிறம்போது நோ ஜுடிஷியல் கஸ்டடி நோ போலீஸ் கஸ்டடி த்ரோஹிம் டு த கன்வெக்ட் வார்டு அப்படி அது கன்வெக்ட் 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 வார்டு நோயாளிகள் பிரிவு அது அது அந்த ஊருக்குள்ள இருக்கிற இந்த ஜிஹெச்லேயே இருக்கிற ஒரு பகுதியில ஒதுக்கி வச்சிருப்பாங்க அது நோயாளிகள் பிள்ளை அது ஜெயில் இல்ல நிறைய பேர் அது அந்த அந்த ஜட்ஜ் சொன்ன வார்த்தையை கேட்ச் பண்ணாதனால அதனால இங்கேயே இது லாஜிக் மிஸ்டேக்னு சொல்லிட்டாங்க அதை நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறேன் சாரி மிஸ்கின் எனக்கு இந்த ஓநாயும் மாட்டுக்குட்டியும்ல இருந்து எனக்கு அந்த அந்த இதில் பரியல் கிரௌண்டில் ஒரு மெழுகு மத்திரம் ஏற்றி வச்சுட்டு பேசுகிறேன் ஒரு லெங்க்த்தி ஷாட்டு ஒரே ஷாட்டில் ஒரே டேக் அப்போ இருந்தே நான் ரொம்ப கூட சேர்ந்து படம் பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் அது இந்த படத்தில் நிறைய இருக்குது பல சார் இப்போ அருமும் வந்து இந்த படத்தில் சிரமப்பட்டு நடித்து படம் சக்ஸஸ் ஆகியிருக்கு பேசப்பட்டிருக்கு இதே நிலையில் வந்து சூர்யா நடிச்சிருந்தால் இன்னும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கூட இருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த படம் பெரிய ஹிட்டாக இருக்கும் நினைக்கிறீங்களா இப்போ இந்த படம் ஹிட் ஆகிருக்குல ஆ இன்னார் நடிச்சிருந்தா இன்னார் நடிச்சிருந்தா ஆ அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா ஷாரூக் கான் நடிச்சிருந்தா அப்படி எதுக்கு பேக்ல போகணும் ஒன்ஸ் முடிஞ்சு போச்சு ரிலீஸ் ஆயிடுச்சு ஹிட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்புறம் திரும்ப ஏன் பேக்கை பார்க்குறீங்க சரி அப்படின்னு ஒரு சார் இப்போ இந்த பால் அடைஞ்ச கிணத்துலேருந்து நிறைய புல்லுகள் மேலே வரும் அதில் ஒரு பழகம் வரும் அந்த பழகத்தில் நான் இருக்கும் இடத்து செல்வம் குளிக்கும் அப்படின்னு ஒரு காமன்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பீங்க அதே மாதிரி பெரியார் சிலையை சோத்து கையில் தூக்கிட்டு வருவார் பிள்ளையார் சிலையை பிச்சை கையில் தூக்கிட்டு வருவார் அப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நாத்தீகாரத்தில் உடன்பாடு உள்ளவனிங்க இந்த மனநிலையை எப்படி பண்ணிருந்தீங்க என்ன காரணம் சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம் ஏதோ ஒரு கை ரெண்டும் கை தானே ஏதோ ஒரு கை ரெண்டு இடுப்பு அவ்வளவுதான் அதில் தூக்கிட்டு வர்றது சார் அடுத்த படம் இந்த படம் ஹீரோ யாரு அது மாதிரி இந்த பரம்பரை நீங்க முந்தையே எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்க அது குற்றப்பரம்பரை நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அந்த அந்த மீட்டுக்கு நீங்களும் வந்திருந்தீங்க குற்ற பரம்பரை இல்ல எழுதப்பட்ட கதைன்னு நான் சொல்லிட்டேன் இவ திரும்ப அந்த குற்றப்பரம்பரையை பத்தி இப்ப பேசி பிரயோஜனம் இல்ல அதை எடுக்க போறதும் இல்லை அடுத்த படம் சார் அடுத்த படம் என்ன படம் இன்னும் எதுவும் முடிவாகல என்ன பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்கு இல்லை இல்லை பொதுவாகவே எல்லாரும் கேட்குற கேள்வி கோக்காரரு பட்டுன்னு பேசிடுவார் அது இதுன்னு அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்ச கேளுங்கள் இல்லை அருண் விஜய்ட கேளுங்கள் இல்லை படத்தில் நடிச்சத யார்கிட்ட வேணாலும் கேளுங்க என்னைக்காவது ஒரு நாள் முகம் நான் கூட கேட்டு பாருங்க அது அவங்களே சொல்லட்டும் பதில் ாங்கள வராம ஏன் இருக்கிறாங்க நமக்கு வந்து வெரைட்டி வேற வேற ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணா வேற வேற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல நான் ஆரியா இருக்கிறாரு சூர்யா போ இருக்கிறாரு போன ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி இருக்கீங்களே அருணுஜி சார் நான் ஒரு கேள்வி கேக்குறேன் அதான் உங்களுடைய எல்லா படங்களையுமே கேரக்டர் பேசப்பட்டிருக்கு இருக்கு பர்டிகுலர் அந்த ஹீரோக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் மாதிரி அதாவது ஒரு முறுக்கனத்தோட இருக்காங்களே அதற்கான காரணம் என்ன இல்ல சமூகத்தினுடைய இது மாதிரி இருக்கிற ஆட்களை நம்ம கொண்டு வரணும் அதர்வால அதர்வா நடிச்ச பர் பிரதேசல வந்து ரொம்ப அப்பாவே தான வர்றான் எல்லா கேரக்டர் அப்படி இருக்கிறது இல்லையா அதுல கூட பாத்தீங்கன்னா அவர் ஒரு அகோரி மாதிரி

அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல சும்மா பார்த்துட்டு விலகி கண்ணை முடிக்கிட்டு என்ன அப்படி இருக்காங்க ரொம்ப ஆளுதாக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது அவங்களோட உலகத்தை காமிக்கணும் அவங்களுக்குள்ள தான் நம்ம வாழ்கிறாங்க நமக்குள்ளே தானே அவங்களும் வாழ்கிறாங்க நம்மளை நம்பி தானே அவங்களும் வாழ்கிறாங்க ஸோ அது காமிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே சார் விசாலுக்கு உடல் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்லலாம் ரொம்ப இது வரும்போது நிறைய பேர் வந்து உங்கள குற்றம் சாட்டினாங்க நீங்கள் இந்த அவர்னிவன்ல இந்த கண் இது பண்ணனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் பாலா சார் தொடங்கி வச்சது தான் அவர் இந்த அளவுக்கு உடல்நிலைக்கு எடுத்துருக்குங்க அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க இது நான் என்ன பதில் சொல்றது டாக்டர் சர்டிஃபிகேட் வேணும் வாங்கி கொடுக்கலாம் அது எப்படி கண்ணை யாரோ யாரோ என்கிட்ட சொன்னாங்கப்பா நான் பார்க்கல கண்ணை வச்சு பிடிச்சி தச்சுட்டேன் அப்படின்னு அது எப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க முடியும் இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றத பேசுறாங்க நீங்க ரொம்ப முராடம் இருக்கீங்க முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர் அதே மாதிரி சீமானும் சினிமாலாம் இருக்காரு அவரும் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர் இப்போ சமீப காலமாக பெரியாரை பற்றி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டு நிறைய இடத்துல ஒரு பரபரப்பாக கருத்தில் போயிட்டுருக்கு அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படி என்ன என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி எக்ஸ்பிளேஷன் சரியா அவர் என்ன சொன்னார்ன்னே இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது நேற்று நைட்டு கூட அவர்கிட்ட பேசினேன் பேசுகிறபோது கூட அது என்னன்னே சொன்னீங்கன்னு நானும் கேட்கல அவரும் அதை பற்றி எதுவுமே என்கிட்ட அப்படி அந்த அரசியல் பேச மாட்டார் என் கூட என்கிட்ட பேசுகிறபோது தம்பிங்கிற உறவு மட்டும்தானே தவிர அரசியல் எனக்கு எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்புலேயே பாலுமேந்திரா சிஷியர்கள் இருக்கீங்க நீங்க சீமான் சாரு சார் வெற்றிமாறன் குரூப் உங்க குருநாதர் பேர்ல சென்னையில் ஒரு நினைவு சின்னம் ஒரு சில ஒரு தெரு ஒரு விருது எதுவுமே கிடையாது சிஷியர்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது ஏன் குருநாதர் மறந்தீங்க மறந்தீங்கன்னு எப்படி சொல்லுவோம் அவருதான் நமக்குள்ளே இருக்கிறாரு எங்களுக்குள்ளே எல்லாருக்குள்ளே இருக்கிறாரு ஆனால் அடுத் ஆ அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும் ஏதாவது தெரு பேர் வைக்கலாம் ஒரு சிலை வைக்கலாம்னு சொல்ல வர்றாரு ஆ அது அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டியது நம்மளே ஒரு தெரு உருவாக்கி நம்மளே பேர் வச்சோம்னா வைக்கி விட்டு விடுவாங்களா அதனால் முறப்படி தான் செய்யணும் சார் அருண் விஜய்ட்ட ஒரு கேள்வி அருண்ஜி சார் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் பாலா சாரோட பண்ணணும் அப்படின்னு அது அமைஞ்சது என்ன விஷயத்தை கத்துக்கிட்டீங்க பாலா சாரு டேருந்து இந்த அனுபவம் எப்படி இருந்தது இல்லை ஒரு மறக்க முடியாத அனுபவம் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து இதில் அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் ஒரு கதாபாத்திரத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் பாலா சார்ட்டேந்து அது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன் அதான் எனக்குள்ளே இருக்கிறத இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு என் எனக்கு என் எனக்கு நம்பிக்கை கொடுத்தது பாலா சார் ஸோ ஐ திங்க் அதுக்கு நான் ரொம்ப நன்றிகள் பாலாசருக்கு இந்த நேரத்தில் ஸோ எவ்ரி திங் இன்னைக்கு எல்லாரும் அப்லோட் பண்ணுறாங்க எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அது பாலாசார் எனக்கு என்க்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியில் கொண்டு வந்தார் ஸோ தேங்க்யூ சோ மச்ாசார் உங்கள் கேள்விகளுக்கு நன்றி பொங்கல் படமாக வந்த வணங்கான் படம் மிகப்பெரிய வெற்றியாக்கிய ஊடகத்தையும் கொண்டு போய் சேர்த்த மக்களுக்கும் படக்குழுவினர் சார்பில் நன்றி மீண்டும் சந்திப்போம் ஒரு குரூப் ஃபோட்டோ